அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அடியான் என் செல்வம் என் செல்வம் என்று கூறுகிறான், அவனுடைய செல்வங்களில் மூன்று மட்டுமே அவனுக்குரியது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அது என்னதெல்லாம் என்று சொன்னால், அவன் உண்டு கழித்தது அல்லது உடித்து கிழித்தது அல்லது கொடுத்து சேமித்து கொண்டதும் தான் அவனுடைய செல்வம். மற்றவை அனைத்தும் கைவிட்டு போகக்கூடியவையாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், நம்ம சம்பாதித்து வச்சது எல்லாம் நம்மளுடைய செல்வம், நம்முடைய செல்வம் என்று சொல்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன அழகாக கூறுகிறார்கள் என்று பாருங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் பிறருக்கு கொடுக்கக்கூடியவைதான் மறுமையில் நமக்கு பெரிய நன்மையை தரக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, எவ்வளோ சொத்து சேர்த்து வைத்திருந்தாலும் நாம் மரணித்து விட்டால் நாம் எதையுமே கொண்டு செல்ல முடியாது. அதனை கவனத்தில் கொண்டு மக்களுக்கு அதிக அதிகமாக கொடுத்து அதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நட்பெயர் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ்.